நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
கல்லாதவர்கள் நல்லவர்கள், வினை இல்லாதவர்கள். மனிதர்கள் பலவிதம். அதில் கற்றவர்கள் கல்லாதவர்கள் என்றும், ஏழை நடுத்தரம் பணக்காரர் என்றும், ஆண் என்றும் பெண் என்றும் பலவகையாக சொல்கிறார்கள். எல்லோரும் தங்களை உயர்வென்றும் தாழ்வென்றும் கருதுமளவிற்கு சமூகம் மாற்றப்பட்டுள்ளது. உண்மையில் கல்லாதவராக இருந்தாலும் தானம் தவம் செய்பவர்களே உயர்ந்த குலமாவர். தானம் தவம் செய்யாமல் வாழ்பவர்கள் இழிவான குலம் என்று ஞானியர்கள் சொல்கின்றனர். இப்படிப்பட்ட வேறுபாடுகளில் கல்லாதவர்கள் கோபம் வந்து தவறு செய்துவிட்டால் அது தவறென்று கருதும்போது வருத்தம் தெரிவித்து விடுவார்கள். ஆனால் கற்றவர்கள் தாங்கள் செய்தது தவறு என்று அறிந்திருந்தாலும் அதற்கு வருத்தம் தெரிவிக்காமல் அதற்கான காரணத்தை கண்டுபிடித்து அங்கலாய்ப்பார்கள். நல்லோர் செயல்களை கெடுக்க எந்த செயலையும் செய்ய துணிந்து இருப்பார்கள். அதனால்தான் தாயுமான சுவாமி கல்லாதவர்கள் நல்லவர்கள் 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 என்று மூன்று முறை கூறுகிறார். ஒரு நல்ல முயற்சியானது நிறுத்தப்படும் போது அது தோல்வியாகிறது. அதுவே நிறுத்தப்படாமல் தொடரப்படும் போது வெற்றியாகின்றது. நான் தான் செய்து முடித்தேன் என்று மார்தட்டி கொள்கின்ற எந்த ஒரு செயலுக்கு பின்னால் நம்மை அறியாமல் வேறொருவரின் உந்து சக்தியானது மூல காரணமாக இருக்கின்றது என்பதை உணர வேண்டும். அப்படி உணர்ந்தால் ஆணவ மலம் அகன்று ஓதாமல் பலவற்றை நம்மால் உணர முடியும்.
நீங்கள் தனிமையாக இருக்கும்போது சிந்தனையிலும், கூட்டத்தில் இருக்கும் பொழுது வார்த்தையிலும் கவனமாக இருக்க வேண்டும். பிறரை சீர்திருத்தம் முயற்சி என்பது தோல்வியை தரும். அதனை விடுத்து தன்னை சீர்திருத்திக் கொள்ள வருவோரை அறிந்து ஞான ஒளியை கொடுக்க வேண்டும். அதனால் உங்களை நீங்கள் சீர்படுத்திக் கொள்வதே முதற் கடமையாக இருத்தல் வேண்டும். உங்களின் சொல், செயல்கள், அதன் விளைவுகள் அனைத்தும் உங்களின் கர்மாவால் தான் தீர்மானம் செய்யப்படுகிறது. உலகத்தில் அழகற்றது என்பது எதுவும் இல்லை, எல்லாமே அழகானதுதான். அவையெல்லாம் பார்ப்பவர்களின் மனநிலையை பொறுத்தது. பேதமின்றி கடமைகளை உணர்ந்தவர்கள் வாழ்வியல் அனுபவங்களை வென்றவர்களாவர். அத்தகையோர் கற்றுக்கொண்ட பாடம் இங்கு வாழும் வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகின்ற மாற்றங்களையும் மாறிச் செல்லும் மனித குணங்களையும் அறிவர். எதையும் கல்லாமல் தன்னை கற்கும் பேரறிவை பெறுவர். ஒரு வழிப்போக்கரின் வாழ்க்கை எப்போது சந்தோஷமாகவே இருக்கும். ஏனெனில் அவர் இயற்கையாக ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டே சென்று விடுவார். தன்னோடு இயற்கையானது சேர்ந்தே வாழ்கின்றது என்பது அவரின் மனம் இருக்கும். எதை பற்றிய எண்ணமுமற்று ஏக்கத்தை விடுத்து பயணிப்பார். ஆக உண்மையான வாழ்க்கை என்பது உங்களின் பிறவிக்கான ரகசியத்தை அறிவதுதான். அதை அறியாது பிறந்து பயன் ஒன்றும் இல்லை. ஆதலின் நான் என்ன பாவம் செய்தேனோ என்று வெம்பி புலம்பிக் கொண்டிருக்காமல் கிடைத்த இந்த வாழ்வின் பாவத்தினை ஏற்று அனுபவித்துத்தான் நீங்கள் காணும் புண்ணியம் கிடைக்கும். அதனை உணர்ந்த பிறகு நீங்கள் அதனை பாவமாக கருத மாட்டீர்கள். அதுதான் உங்கள் வாழ்வின் ரகசியம் என்பதை உணர்வீர்கள். மனித வாழ்க்கையில் துன்பம் என்று கருதுகின்ற போது மனிதன் தான் செய்த தவறுகளை எல்லாம் எண்ணி பார்க்கின்றான். ஆனால் மகிழ்ச்சி வந்ததும் மறந்து விடுகின்றான். ஏனெனில் மனிதன் தாம் பற்றுகின்ற பொருளெல்லாம் அவனை பற்றி பிடித்து கொள்கின்றது. அவன் பற்றினை விட்டு விலகும்போது தான் பற்றியவைகள் அனைத்தும் விட்டு விலகுகின்றது என்ற உண்மையை தெரிந்து கொண்டால் எல்லாம் உணர முடியும், தன்னையும் அறிய முடியும். வாழ்க்கையில் நீங்கள் தொலைத்ததை மட்டும் தேடுங்கள், உங்களை தொலைத்தவர்களை தேடாதீர்கள். உங்களின் கடமைகளை தவறாமல் மனமகிழ்ந்து செய்யுங்கள், அதனால் நன்மை விளையும். நீங்கள் உடன் பிறந்தவர்களை உற்றவர்களை உறவாக நினைப்பதை விட அவரவர்களை ஆன்மாவாக பாருங்கள். எல்லா ஆன்மாக்களும் நல்ல வாழ்வை வாழ வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களை நாடி வருவோருக்கு உதவுங்கள், இல்லாதோருக்கு தேடிச் சென்று கொடுங்கள். நீங்கள் உண்மையான உறவின் அர்த்தத்தை காலம் எடுத்துக்காட்டும்.
அதுபோல் ஒருவரிடம் பல மணி நேரம் பேசுவது நட்பல்ல, அவரை பற்றி மற்றவர்களிடம் தவறாக பேசாமல் இருப்பதுதான் நட்பு. முதலில் மனிதனாக இரு, பிறகு பித்தனாக திரி, பிறகு சித்தனாக இருந்து சீவனை அடைந்துவிடு. இல்லை என்றால் மண்ணில் புதைந்து போவீர்கள் அடுத்த பிறவி பிணியாக.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.